இயக்குனர் R.K. செல்வமணி இயக்கிய திரைப்படங்கள்: கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 1999ஆம் ஆண்டு வெளியானது. புலன் விசாரணை திரைப்படம் 1990ஆம் ஆண்டு வெளியானது. செம்பருத்தி திரைப்படம் 1992ஆம் ஆண்டு வெளியானது. அதிரடிப்படை திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. சாமரம் தெலுங்கு திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. கண்மணி திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. ராஜமுத்திரை திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளியானது. மக்களாட்சி திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளியானது. அடிமைச்சங்கிலி திரைப்படம் 1997ஆம் ஆண்டு வெளியானது. அரசியல் திரைப்படம் 1997ஆம் ஆண்டு வெளியானது. ராஜஸ்தான் திரைப்படம் 1999ஆம் ஆண்டு வெளியானது. துர்கா தெலுங்கு திரைப்படம் 2001ஆம் ஆண்டு வெளியானது. குற்றப்பத்திரிகை திரைப்படம் 2007ஆம் ஆண்டு வெளியானது. புலன் விசாரணை பார்ட் 2 திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியானது. பாண்டியராஜ் இயக்கிய திரைப்படங்கள்: சுப்பிரமணிய சுவாமி திரைப்படம். சுப்பிரமணிய சுவாமி திரைப்படம் வெளியான ஆண்டு 1984ஆம் ஆண்டு. கோபாலா கோபாலா திரைப்படம். கோபாலா கோபாலா திரைப்படம் வெளியான ஆண்டு 1996ஆம் ஆண்டு. மனைவி ரெடி திரைப்படம். மனைவி ரெடி திரைப்படம் வெளியான ஆண்டு 1987ஆம் ஆண்டு. கன்னிராசி திரைப்படம். கன்னிராசி திரைப்படம் வெளியான ஆண்டு 1985ஆம் ஆண்டு. கைவந்த கலை திரைப்படம். கைவந்த கலை திரைப்படம் வெளியான ஆண்டு 2006ஆம் ஆண்டு. கபடி கபடி திரைப்படம். கபடி கபடி திரைப்படம் வெளியான ஆண்டு 2001ஆம் ஆண்டு. நெத்தியடி திரைப்படம். நெத்தியடி திரைப்படம் வெளியான ஆண்டு 1988ஆம் ஆண்டு. ஆண் பாவம் திரைப்படம். ஆண் பாவம் திரைப்படம் வெளியான ஆண்டு 1985ஆம் ஆண்டு. டபுள்ஸ் திரைப்படம். டபுள்ஸ் திரைப்படம் வெளியான ஆண்டு 2000ஆம் ஆண்டு.